அகதா கிறிஸ்டியின் குரூர வீடு அத்தியாயம் 1. சோஃபியாவை நான் முதல் முதலில் அறிய நேர்ந்தது எகிப்தில். இப்போது அவள் மீது உயிரையே வைத்திருக்கும் நான் ஆரம்பத்தில் அலுவலக நிமித்தமாய்தான் சந்திக்க துவங்கினேன். அவ்வாறு நிகழ்ந்த ஒவ்வொரு சந்திப்பிலும் அவள் மீதான பிரமிப்பு கிடுகிடுவென கூடிக்கொண்டே இருந்தது. எனக்குள் மாபெரும் வியப்பை ஏற்படுத்திற்று. பெரிய அளவிலான ஒரு சில பலசரக்கு கடைகளை ஒருங்கிணைந்து இயக்கும் தலைவியாய் செயலாற்ற எத்தனை திறமைகளை கொண்டு விளங்குகிறாள், அதுவும் இந்த சிறிய கன்னி வயதில் என்பதே என் வியப்பிற்குண்டான காரணம். ஒவ்வொரு கடையிலும் குறைந்தபட்சம் 40 வேலையாட்கள். இதுபோல 10க்கும் மேற்பட்ட கிளைகள். அத்தனை வேலையாட்களும் வலிய வந்து பேசும்படி திறந்த மனதுடன் உரையாடலில் எப்பொழுதும் ஊடாடும் நகைச்சுவையுடன் சோஃபியா திகழ்வதை ருசித்து பார்ப்பேன். பணியின் போது நிகழும் ஒவ்வொரு சம்பவத்துக்கும் வெடுக் வெடுக்கென அவள் கூறும் வர்ணனைகள் அத்தனையும் சிறப்பான நாவலாசிரியர் ஒருவர் பிரயோகிக்கக்கூடிய தரத்தில் இருப்பதை ஒரு நாள் அவளிடம் சொல்லியே விட்டேன். கலகலவென சிரித்தாள். வேலை பார்க்கும்போது நான் எப்பொழுதும் தலைவி என காண்பித்து கொள்ள எத்தனித்ததே இல்லை. அவர்களுக்குள் ஒருத்தியாய் இருக்கவே நினைப்பேன். இப்படி எல்லோரும் என் சொல்லை கேட்டு பணியாற்ற இது மட்டுமே காரணம் என்றார். நண்பர்களானோம். சோஃபியா ஏதோ ஒரு பணியாளர்களிடம் வேலை வாங்கத்தான் இப்படி திறந்த மனமுடையவள் போலவும் தொழிலாளர்களில் ஒருத்தியாய் காட்டிக்கொள்வதையும் தான் நினைத்தது எவ்வளவு தவறு என்று அவளை ஒரு நாள் மாலை டின்னருக்கு அழைத்த போது தாமதமின்றி வெகுளித்தனம் மிகுந்த கல்மிஷம் இன்றி அவள் ஒப்புக்கொண்டாள் விதத்தில் விளங்கிற்று. அத்தனை அழகு, குழந்தை மனம் சோஃபியோடையது. அவளுடைய இரவு உணவு பகிர்ந்த போது நெஞ்சு முழுவதும் குளுகுளுவென புது ஆறு ஓடும் தன்மையை நான் உணர்ந்தேன். இந்த குளுமையை சோஃபியா அடிக்கடி எனக்கு தர ஆரம்பிப்பது என் அதிர்ஷ்டம். கடந்த 10 மாதங்களாய் சோஃபியாவுடன் நான் பழகுவதில் அறிந்தவை இவை. ஆனால் சோஃபியா அளவுக்கு திறனில்லா திறந்திருந்தாலும் எதனாலோ நான் பணியாற்றுவதில் திருப்தி கொண்ட உயரதிகாரிகள் என்னை இங்கிருந்து 700 கிலோமீட்டர் தள்ளி ஆரம்பித்துள்ள அலுவலகத்தின் புது கிளைக்கு தலைவனாக அறிவித்து இடமாற்றம் செய்தபோது இன்னொன்றையும் அறியப்பெற்றேன்.
தினம் தினம் அவளின் பூர்ணச்சந்திர முக தரிசனம் இனி கிட்டுவது அரிது என உரைத்து விக்கித்து போனேன். தீவிரமாக சோஃபியாவை நான் காதலிப்பதையும் அவள் என்னுள் கரைந்து விட்டிருப்பதையும் அவளையே வாழ்க்கை துணையாக ஆக்கிக் கொள்ள என்னை அறியாமல் நெஞ்சு முழுக்க ஆசை ஒன்று வளர்ந்து செழித்திருப்பதையும் அறியப்பெற்றேன். இத்தனை நாட்களுக்கும் டின்னர் நிகழ்ந்த போதெல்லாம் நான் சற்று உற்று ஊடுருவிய சோஃபியாவின் கண்கள் இன்றென்னவோ புதியதாய் மின்னின. கண்கள் மட்டும்தானா? அவளிடம் இன்று எல்லாமே எனக்கு பிடித்து போயின. வெண் நெற்றியில் சுருட்டை சுருட்டையாய் விழுந்து நெளிந்த, வீசும் காற்றில் சன்னமாய் ஆடிக்கொண்டிருந்த அந்த கண்ணங்கரிய முடிக்கற்றைகள், இளமை ஒழுகும் நீல விழிகள், அவள் பேசும் போதெல்லாம் துடிதுடித்து விளையாடும் வெண்ணெய் உருண்டை முகவாய், பெருத்து வளைந்து சிறுத்தெல்லாம் இல்லாது நேரே பூமியை குறிப்பார்த்து நீண்டு வளர்ந்திருந்த அந்த கூரிய நாசி, தன் அதீத சதைப்பற்றற்ற குடுவை உடல்வாகினை பறைசாற்ற அவள் உடுத்திருந்த பேண்ட் டிஷர்ட் என எல்லோருமே என்னை கட்டி போட்டன. இவை அனைத்தையும் கவரும் இவள் தரிசனத்தை இனி காண முடியாதே என்னும் இழப்பால் விளைந்த ஆதங்கத்தால் என்னுள் நடக்கும் போரின் விளைவு. இவ்வலியின் காரணமாய் மனம் இதுநாள் வரை நாங்கள் இருவரும் பேசிக்கொண்ட பல சம்பாஷணைகளை அசை போட்ட வண்ணமாய் இருந்தோம். இருவரும் பிடித்தவை பிடிக்காதவை பற்றி சம்பாஷித்திருக்கிறோம். எதிர்கால திட்டங்கள், நெருங்கிய நண்பர்கள், கல்லூரி கால புல்லரிப்புகள், நிகழ்கால அலைக்கழிப்புகள், மனம் சந்தித்த ரணங்கள், வலிகள், ஒத்தடங்கள் என எல்லாமும் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். இவ்வாறு இருவரும் உரையாடி மகிழ்ந்த அத்தனை வசனங்களையும் நான் மனதில் மறுபடி மறுபடி ஓட்டி பார்த்து ரசித்து பின் வெதும்பிக் கொண்டே இருக்க, அதனால் மன லைப்பு வேறெங்கோ இருப்பதை என் முகம் பிரதிபலித்ததோ என்னவோ, எனது முகம் அருகே தனது விரல்களால் விசிறியாக்கி வீசி வீசி, என்ன அப்படி ஒரு ஆழ்ந்த தியானம் சார்லஸ் என்றாள் சோஃபியா. சோஃபி, எத்தனை மாலைகள், எத்தனை இரவுகள் நாம் சந்தித்து பேசி பகிர்ந்துள்ளோம். இருப்பது இல்லாதது என எதையும் விட்டு வைக்காமல் மணிக்கணக்கால் பேசியே தீர்த்துள்ளோம். 6 மணி நேரம் பேசியிருப்போம். 6 நொடி சென்றதோ என சிலிர்ப்போம். இருந்தாலும் இந்த அத்தனை சந்திப்புகளிலும் நீ படுகெட்டிகாரியாய் இருந்துள்ளதை இப்பொழுதுதான் உணர்கிறேன்.
கிளார்னெட் இசை உணவகத்தின் அமைதியை குலைக்காமல் சன்னமாய் ஒலிபெருக்கிகளில் வழிந்து கொண்டிருந்தது. அவளுக்கு மிகவும் பிடித்த ஸ்பிரிங் ரோலில் ஒன்றை அதற்கு வலிக்காமல் கடித்தபடி சொன்னாள். விளங்கவில்லை சார்லஸ். நீ ஏதோ குற்றம் சாட்டுவதாய் தோன்றுகிறது. அதாவது நான் எதையோ மறைத்து மறைத்து பேசியுள்ளதாய் நீ உணர்வதாய் படுகிறது. அப்படியா? ஹ! மெல்லிய சிறு விளக்குகளில் ஒளியில் சோஃபியாவின் வெண்ணிற முகம் கருவானத்தில் தனியாய் தெரியும் முழு சந்திரனைப் போல் எத்தனை பளபளப்பாய் ஒளிர்கின்றது. என்ன ஒரு வித்தியாசம்! நிலவின் முகத்தில் களங்கங்கள் உண்டு, சோஃபியாவுக்கு அவை கிடையாது. அத்தனை சுத்தம். என்னாயிற்று சார்லஸ்? யாரை பற்றி சிந்தனை? உன்னை பற்றிதான். நான் தான் எதிரிலே உள்ளேனே, பின் ஏன் என் நினைப்பு? சோஃபி, உன் குடும்பம் எது? நீ எங்குள்ளாய்? உன் குடும்ப பின்னணி யாது? இவை ஒன்றையும் நீ கூறியதே இல்லை. இது நாள் வரை இவற்றை கேட்க வேண்டும் என்று எனக்கு தோன்றவும் இல்லை. உன் போன் எண்கள் மட்டுமே நான் அறிந்த உன் விலாசம். இப்படி எப்படி ஒரு தூரத்தை நம் இருவரிடையே அழகாய் பாதுகாக்கிறாய் என எண்ணினேன். பிரமித்து அமர்ந்துள்ளேன். இதைதான் உன் கெட்டிக்காரத்தனம் என்று சொன்னேன். இப்பொழுது அந்த விலாசமான அறையின் நடுவில் அழகுபடுத்தி ஒளியூட்டப்பட்டிருந்த பியானோவை வாசிக்க வெண்ணிற உடை உடுத்திய தேவதை போன்ற பெண்ணொருத்தி வந்தாள். வட்டமான சிறு நாற்காலியில் அமர்ந்து அவள் பியானோ கட்டைகளை தன் விரல்களால் குத்தி குத்தி இசை எழுப்பும்போது தினுசு தினுசாக 7-8 பேர் கட்டைகளில் நடனமாடுவது போலிருந்தது. அப்படி ஒரு விரல் நளினம். சுற்றும் முற்றும் திரும்பி திரும்பி வந்திருந்த வாடிக்கையாளர்களை பார்த்து லேசாக புன்முறுவல் செய்தபடி இசைத்தாள் அவள். நெஞ்சின் ஆழம் வரை சென்று அமரும் ஓர் இசையாயிருந்தது அது. நன்றாய் வாசிக்கிறாள் இல்ல? அவளை பார்த்தபடி கேட்டாள் சோஃபியா. நானும் பியானோவை திசையை பார்த்தபடி, ஆம், தேவ இசையாய் படுகிறது. நல்ல கலைஞர். என் இருதயத்துள் உள்ளதாய் நான் சமீபத்தில் கண்டுபிடித்துள்ள ஒரு தகவலை உன்னுடன் பகிர்ந்து கொள்ள அமைதியான நல் இசை வடிவும் சுகந்தமான இந்த அறை எனக்கென்னவோ மிக மிக சரியாய்ப்படுகிறது சோஃபி. இருவரும் பியானோ கலைஞரிடமிருந்து கண்களை அகற்றி ஒருவரை ஒருவரை பார்க்கிறோம். அப்படி என்ன தகவல் சார்லஸ்? எப்போது வேண்டுமானாலும் சொல்லியிருக்கலாமே.
அத்தகவலின் மையமே நீ என்னும்போது இடம் பொருள் ஏவல் பார்க்க வேண்டியுள்ளதே என்று லேசாக சிரித்தேன். அந்த சிரிப்பில் எப்போதும் அற்ற ஒரு படபடப்பும் நரம்பதிர்வும் இருந்தன. இவற்றால் வார்த்தைகள் கோவையாய் விழாமல் நகர்ந்து நகர்ந்து விழுந்தன. சோஃபி ஏதோ தீர்க்கமாய் ஆரம்பிப்பது போல காட்டிக்கொண்டாலும் மனம் சூறைக்காற்றில் முறியும் மரம் போல அவதித்துப்பட்டது. இதுபோல் தினமுமோ வாரம் ஒரு முறையோ கூட இனி நம்மால் சந்திக்க இயலாது. ஆனால் ஒன்று, நான் சில மாதங்களிலோ இல்லை இவ்வருட இறுதியிலோ இங்கு வரும்போது நான் முதலில் செய்ய உள்ள காரியம் எதுவாக இருக்கும் தெரியுமா? என் நெஞ்சுக்குழி வறண்டு உதடுகள் காய்ந்து அந்த குளிர் அறையிலும் என் உடலெங்கும் ஒரு வியர்வை போர்வை போர்த்தப்பட நான் கேட்ட கேள்வியை ஓர் ஆர்ப்பரிப்பும் இன்றி எதிர்கொண்டாள் சோஃபியா. இதுவரை சந்தித்த நாங்கள் திடுமென ஏன் சந்திக்க இயலாது? ஒரு வருடம் கழித்து சந்திக்கும் அளவுக்கு நான் செல்ல உள்ள தூரதேசம் எது? அதற்கு பிறகு செய்ய உள்ள காரியம் இப்படி விடுகதை போட்ட விடை வாங்கும் அளவு அதிசயமானதா? எல்லாமே கிறுக்குத்தனமாய் உள்ளது என்பது போல ஆர்ப்பரிப்பே இன்றி பார்த்து கொண்டே இருந்தாள் அவள். அதுதான் சோஃபி, எதற்கும் தடதடவென்று அதிராத அழகு. எனக்கு மிக லச்சையாயிருந்தது. பீடிக்கை போட்ட பிறகுதான் அது எத்தனை அர்த்தமற்றதாய் விளங்கி கொண்டிருக்கிறது என்பது புரிந்தது. சந்திக்க முடியாமல் போவதற்குண்டான காரணம் சொல்லி விளக்காமல் என்ன கேலிக்கூத்து இது? எனவே மறுபடியும் ஏதேனும் பேசி கேலிச் சிரிப்பினை அவளிடமிருந்து பதிலாய் வாங்கி கூசுவதற்கு பதில் நேரே விஷயத்திற்குள் நுழைந்தே விட்டேன். நான் செய்யும் முதல் காரியம் உன்னை மணம் முடிப்பதாய் தானிருக்கும். இதற்கு எச்சலனமும் இன்றி பதிலேதும் இன்றி சோஃபியா என்னை பார்த்து கொண்டே இருப்பதை உள்வாங்கிக் கொள்ள இயலாதவனாய், வேறெந்த திருமணத்தாலும் எனக்கு உபயோகம் கிடையாது சோஃபியா. நிறைய நிறைய யோசித்துதான் இதோ இங்கு என் இல்லை இல்லை நம் திருமணம் பற்றி பேச ஆரம்பித்துள்ளேன். மனதை அரித்து கொண்டிருந்ததை சொல்லிவிட்ட களிப்பில் மளமளவென ஒரு டம்ளார் குளிர் நீரை எடுத்து ஆசுவாசமானேன். நீ சொல்வதை சொல்லும் என்னும் தோணியில் என்னை பார்த்தபடி அமர்ந்திருந்தாள் சோஃபியா. அப்பொழுது உதடு பிரியாமல் அதே சமயம் கன்னங்கள் நன்றாக குவிய கொஞ்சம் பெரிய புன்முறுவல் பூத்தாள். இது எதற்கு? கிண்டலா? ஆமோதிப்பா? இருக்கும் குழப்பத்தில் இது போன்ற குழப்பங்களும் வேண்டாம் என தீர்மானித்து பேச ஆரம்பித்தேன்.
உன்னை உடனடியாக திருமணம் செய்து கொள்ள நிர்பந்திக்க மாட்டேன். அதற்கு இரு காரணங்கள் உள்ளன. நீ இந்த கோணத்தில் பழகவில்லை என என் விருப்பத்தை நிராகரிக்கலாம். இது நிச்சயம் என்னை தாடி வளர்த்து தெரு தெருவாக அலையும் மனக்கோளாறுள்ளவனாக ஆக்கிவிடும் என்பதில் ஐய வேண்டாம். எனவே நீ அவகாசம் எடுத்துக்கொள். சிந்தி, இயன்றவரை இருவரும் இணையும் வழிவகைகளை கூறிவிடு. இரண்டாவது காரணம் கூறும் முன் இதுவரை நான் பேசியதில் அவள் என்ன உணர்ந்திருப்பாள் என அவள் முகத்திலிருந்து படிக்க முயற்சித்தேன். என் முதல் காரணம் கேட்டதற்கு தன் இரு புருவங்களையும் மிக அழகாக புருவ மையத்துக்கு சுருக்கி கண்களை குறுக்கி அதில் சிறு சிரிப்பையும் கொடுத்து இரு உதடுகளையும் உள்மடக்கி காகம் போல் தலையை ஒருபுறமாய் சாய்த்து கிண்டலில்லாத ஒரு கிண்டல் முகப்பாவத்தை என் மீது வீசிய வண்ணமாயிருந்தாள். இரண்டாவது காரணம், நீ ஒப்புக்கொண்டு திருமணம் உடனே நிகழ்ந்து வேலை நிமித்தமாய் பிரிந்து விடலாம். அது எதற்கு? தேவையில்லை. உன்னோடு வாழவே திருமணம் கேட்டேனே தவிர பிரிய அல்ல. எனவே காத்திருப்பேன். இவையே இரண்டாவது காரணங்கள். உன் இல்லை மற்றும் ஆம் மீதான இரண்டு காரணங்கள். இப்பொழுது மேற்கூறிய தன் முகபாவத்தை மாற்றி தன் இரு புருவங்களையும் நன்றாக மேலே தூக்கி நீளமாய் மூச்சை உள்ளிழுத்து வெளிவிட்டாள் சோஃபியா. சரி, ஏதோ பேசத்தான் போகிறாள் என்று பார்த்தால் தட்டிலிருந்த ஒரு வெள்ளரி துண்டை எடுத்து அதன் நுனி கடித்து இன்னும் வசதியாய் நாற்காலியில் சாய்ந்து அமர்ந்து கொண்டாள். நான் என் பிரசங்கத்தை பின்வருமாறு முடித்தேன். உன் மீது எனக்குள் வளர்ந்துள்ள திருமண முடிவுகள் இவை. என்ன, இவன் திருப்பி திருப்பி திருமணம் என்றே அழுத்தி பேசுகிறான் என நீ எண்ணலாம். மீண்டும் சொல்கிறேன் சோஃபியா, வேறெந்த திருமணத்தாலும் எனக்கு உபயோகம் இருக்காது. எனக்கு மட்டும் வேறெந்த திருமணத்தாலும் நிறைய இருந்த விடுமா சார்லஸ்? நிறைவு இருந்து விடுமா சார்லஸ்? உன்னை அன்றி வேறு ஓர் ஆடவனை கற்பனை கூட செய்ய இயலாது சார்லஸ். குனிந்தபடி சாப்பாட்டு தட்டிலிருந்த பதார்த்தத்தை கலைத்து கொண்டே இப்படி சொன்னவள் கண்களை மட்டும் மேலே உயர்த்தி என்னை பார்த்து, நீ பின்தாழ்த்தி கொண்டாய். அவள் கன்னங்களில் சிறு சிகப்பு கூட. தட்டை பார்த்து புன்னகைத்து கொண்டிருந்தாள். நன்றி சோஃபியா, நன்றி. விண்டு விண்டு விழுந்து கொண்டிருந்த வார்த்தைகள் இப்பொழுது சரசரவென வந்து விழுந்தன. டார்லிங், புரிகிறதா? என் உணர்வுகள் உனக்கு புரிகிறதா? புரியாமலா?
உனக்கு வேண்டுமானால் உன்னை புரியாமல் இருக்கலாம். இடமாற்றம் நிகழ உள்ளதால் என்னை காதலிப்பதை கண்டுபிடித்துள்ளாய். ஆனால் சில நாட்களாகவே என்னை கண்டதும் உன் உடலில் கொஞ்சம் அதிக புத்துணர்வும் அளவு கடந்த சந்தோஷமும் குடிகொள்வதையும் அதனால் நீ நிலை கொள்ளாத செயல்கள் புரிவதையும் கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். ஓ! வார்த்தைகள் எழாத ஆச்சரியம். நான் இவ்வாறு பேசிய வண்ணமாயிருந்ததால் அதிகம் சாப்பிட்டிருக்கவில்லை. ஆனால் அவள் நீரருந்தி சிறு ஏப்பம் வெளிவிட்டதிலிருந்து போதும் என்னும் அளவு சாப்பிட்டிருப்பதாய் பட்டது. சார்லஸ், வாழ்வில் எது நிலையற்றது? இது சோஃபியா. நிசப்தம். பதிலேதும் இல்லையெனில் இக்கேள்விக்கு நீ துணுக்கூற்றுவதாய் பொருள் கொள்ளவா? மறுபடியும் நிசப்தம். எல்லாமே நிலையற்றவை. நம் கைகளுக்கு அப்பாற்பட்ட அகப்படாத இயற்கை உந்துதலால் எல்லாமே மாற வல்லவை. சரி சரி, ஏன் உன் முகம் இப்படி சிரிக்கின்றது? நீ உணர்வுகளுக்கு உடனுக்குடன் அடிமைப்படுகிறாய் சார்லஸ். நான் காதலை ஆமோதித்ததும் அப்படி முகம் மலர்ந்தாய். சாதாரணமாய் வாழ்க்கையின் எதிர்பாரா மாற்றத்தை எடுத்துச் சொன்னால் வாடுகிறாய். நான் ஆட்சேபித்தால் மனநோயாளியாகி விடுவேன் என்றெல்லாம் வசனம் சொன்னாய். காதலில் முதலில் நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டியது காதல் தோல்விக்குதான் தெரியுமா? அதற்காக தான் சொன்னேன். உன்னுடைய எதற்கெடுத்தாலும் உணர்ச்சி வசப்படும் குணாதிசயத்திற்கு இந்த இயற்கை விதியை சொல்லிவை. போதும்பா. தொங்கிய முகத்தை மாற்றி கொஞ்சம் சிரியேன், புண்ணியமாய் போகும். ஹ? நான் இங்கு இங்கிலாந்தில் எங்கு குடியிருக்கிறேன் தெரியுமா? என் சந்தோஷத்தை ஏதோ வேண்டாததை பேசி அவித்து போட்டு விட்டாள் சோஃபியா. காதல் ஆமோதிக்கப்பட்ட மறு சம்பாஷணையே தோல்வி அது இது என்று அமைந்தது. எனக்கு அபசகுணமாய்ப்பட்டு நெஞ்சை தைத்தது. இருப்பினும் காதல் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இந்த நல்ல தருணத்தில் மனம் வாடக்கூடாது என தீர்மானித்து, அதான் சொன்னேனே, நீ நம் எந்த சந்திப்புகளிலும் உன் சரித்திரத்தை கொஞ்சமும் சொல்லாத கெட்டிகாரி என்றேனே. இருவரும் சிரித்தோம். மனம் லேசாயிற்று. பேச்சு சுவாரஸ்யத்தில் என் தட்டிலிருந்த பதார்த்தங்கள் சில்லிட்டு போயிருந்தன. பிடிக்கவில்லை. எனவே வெயிட்டரை கூப்பிட்டு 2 ஐஸ்கிரீம்கள் நான் ஆணையிட சோஃபியா தன்னை பற்றி சில தகவல்களை உதிர்க்க ஆரம்பித்தாள். நண்பா, நான் இங்கிலாந்தின் சற்றே ஒதுக்குப்புறமான வின்சிடீனில் வாழ்கிறேன்.
என்றவள் தொடர்ந்து சின்ன பாடல் வரி போல அது ஒரு குரூர வீடு என்று சிறு புன்னகையினூடே பாடினாள். ஆம் சார்லஸ், நாங்கள் வசிப்பது ஒரு குரூர வீட்டில் என்று மீண்டும் அழுத்தம் திருத்தமாய் சொன்னது என்னை துணுக்குற வைத்தது. குரூர வீடா என்றால்? விளங்கவில்லை சோஃபி. குரூர வீடு என்றால்? இதனை விளக்க எனக்கும் இரு காரணங்கள் உள்ளன சார்லஸ். ஒன்று, அது அத்தனை பழைய வீடு. சுவர்களில் காரை படிந்தும் அதன் ஈரவாடை எப்போதும் இருந்தும் சிறு சிறு ஜன்னல்கள் மட்டுமே கொண்டு அதிகம் இருட்டு பரவியும் ஒரு திட்டமில்லாமல் வளைந்து கழிந்து செல்லும் அறைகள் மற்றும் திரேதயுக மர அலங்காரங்கள் கொண்டும் இருப்பதால் அசாதாரண வீடாய் தெரியும். இரண்டு, குடும்பத்தில் பல குணாதிசயங்களில் கோபம், பொறாமை, ஏக்கம், தவிப்பு என குழப்பத்தின் பல பரிமாணங்களில் பிரஜைகள் வாழ்கிறார்கள். இவ்விரு காரணங்களால் அதனை குரூர வீடு என்றேன். குடும்பம் பெரிசோ? தம்பி, தங்கை, மாமா, மாமி. ஒரு சகோதரன், ஒரு சகோதரி, அம்மா, அப்பா, மாமா, மாமி, பெரியப்பா, பெரியம்மா, பாட்டி, பல வேலையாட்கள். இவர்களுக்கெல்லாம் மேல் எங்கள் தாத்தா. ஓ, பின் குரூர வீடு என்று சொல்லாதே, கலாட்டா வீடு என்று சொல்லு. கொஞ்சம் தூக்கலான சந்தோஷமாய் சொன்னேன். சிரித்தாள். ஆனாலும் நாங்கள் எல்லோரும் காலகாலமாய் ஒன்றாய் வசித்ததில்லை சார்லஸ். பணிமாற்றம், பணி ஓய்வு இவையெல்லாம் தான் எங்களை இப்போது ஒன்றிணைத்துள்ளன என்றவள் ஓட்டல் அறையின் உச்சி பார்த்து யோசித்து பின் தொடர்ந்தாள். எங்கள் வீட்டில் பூஜை புனஸ்காரம் கொஞ்சம் ஜாஸ்தி. பண்டிகை காலங்களில் எல்லோரும் ஒன்று சேர வேண்டும் என்பது தாத்தாவின் கட்டளை என்றவள் தாத்தா என பெருமை, பக்தி, பயம், நிறைவு பொங்க உச்சரித்து எங்கள் குடும்பத்தில் ஏதோ ஒரு வகையில் ஒவ்வொருவரிடமிருந்தும் பிரிக்க இயலாத கதாபாத்திரமாய் உள்ளார் தாத்தா என்றாள். 80க்கு மேல் வயது, 4 அடி குள்ளர், கருப்பு, அழகே கிடையாது. ஆனாலும் பாதகப்படாமல் எப்பொழுதும் சுறுசுறுப்பு. தினமும் ஏதேனும் கற்க வேண்டும் என்பதில் தீராத ஆசை. 2 வயது குழந்தை முதல் 96 வயது கிழவர் வரை அந்தந்த தளத்தில் அமர்ந்து பேசி ஆளை அசத்தி விடுவார். அவருக்கு அருகில் யார் இருந்தாலும் சற்று மங்கியே தெரிவர் சார்லஸ். குடும்பத்தில் அனைவரும் ஒரே ஒரு குடையின் கீழ்தான் வாழ்கிறோம். அந்த குடை தாத்தா. இன்ட்ரெஸ்டிங். நிச்சயமாக சுவாரஸ்யமானவர்தான். அடிப்படையில் ஒரு கிரேக்கர். பிழைப்புக்காக இங்கு வந்து சிறு வயதிலேயே குடிபுகுந்தவர். பெயர் லியோனைட் என்றவள் என்னை பார்த்து கண் சிமிட்டி சொன்னாள். நல்ல பசை உள்ள மனிதர், கொடை பணக்காரர். பல்லாயிரத்துக்கும் சொந்தமானவரோ? பல லட்சத்துக்கு, பல கோடிக்கு சொல்லிவிட்டு முத்துப்பற்கள் அகல சிரித்தாள். அவரை நான் நிரம்ப மதிக்கிறேன், நேசிக்கிறேன், வியக்கிறேன். உலகில் வேறு யாரையும் விட அவரை மட்டும் நெஞ்சில் வைத்து பூஜிக்கிறேன் என்பதை கடந்த இளைஞராவது பழக தெரிந்த மாமனிதர் என் இனிய தாத்தா. அந்த டின்னரோடு பிரியா விடை பெற்றோம். பிறகு 2 வருடங்கள் கடந்ததே தெரியவில்லை. இதோ மீண்டும் சோஃபியாவை காண வந்துள்ளேன். வேலை பளு இத்தனை அத்தனை என்று சொல்லி மாளாது. அதன் ஆக்கிரமிப்பால் 24 மாதங்கள் 24 நாட்களாய் சென்றுள்ளன. இக்காலகட்டத்தில் எனக்கும் சோஃபியாவுக்கும் கடித பரிமாற்றம் நிகழ்ந்த வண்ணமாய் இருந்தது. என் கடிதங்களைப் போல் அவள் கடிதங்கள் காதலில் திளைத்து எழாமல் தினசரி வாழ்க்கையில் நடந்த ஹாஸ்யங்கள், வாழ்க்கை அனுபவங்கள், அணுகுமுறைகள் என ஆத்மார்த்த நண்பனின் மன அழகோடு இருந்தன. இருந்தாலும் என்னை பொறுத்தவரை, ஏன் அவளை பொறுத்தவரையும் கூட, ஒருவர் மீது மற்றொருவருக்கு இருந்த மனஸ்பரிசங்களும் தேடலும் வளர்ந்து கொண்டே இருந்தன, இறுகிக் கொண்டே இருந்தன. அகதா.